ஸோ வணக்கம் நண்பர்களே, எல்லாத்துக்கும் நான் ஒரு குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு லோடு எங்கன்னு பாத்தீங்கன்னா எனக்கு ரிலையன்ஸ், திருச்சி கொண்டையம்பேட்டை ரிலையன்ஸ் போறோம். எங்க இருந்து போறோம்னு பாத்தீங்கன்னா நம்ம திருச்சி வண்ணாங்கோயில இருந்து கொண்டையம்பேட்டை ரிலையன்ஸ் போறோம். தனியா தான் போயிட்டு இருக்கேன். ஏன்னு பாத்தீங்கன்னா டெலிவரி பாய் இடையில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களை ஏத்திட்டு போகணும். வாங்க போகலாம். இன்னைக்கு பொழுது எப்படி போக போகுதுன்னு தெரியல. நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கேன். ஆனா எனக்கு எதிர்பார்க்கிற அளவுக்கு சப்போர்ட் கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா கிடைக்கல. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிரைவர்ன்ற ஒரு காக்கி சட்டைன்றனால மதிப்பு இல்லையா என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா அந்த கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, சரிங்களா? டிரைவர்னாலே எப்படி தெரியுமா பாக்குறாங்க எல்லாருமே, டிரைவரா, ஓ இவன் டிரைவரா அப்படின்ற மாதிரி தான் பாக்குறாங்க. டிரைவருக்கும் நிறைய கஷ்டம் கவலைகள்லாம் இருக்கு. பட் இருந்தாலும் அதெல்லாம் காட்டிக்காம உங்கள்ட்ட நான் இன்ன வரைக்கும் கஷ்டமான வீடியோஸ் அதிகமா அப்லோட் பண்ணல. எப்போதுமே என் முகத்துல சிரிப்பை காட்டி தான் நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். என் மனசுல ஏகப்பட்ட காயங்கள் இருக்கு நண்பர்களே. ஆனா பட் இருந்தாலுமே நான் இன்ன வரையுமே என் கஷ்டம் காயத்தெல்லாம் நான் அவ்வளவு சீக்கிரம் வெளியில யார்ட்டையும் சொல்லல. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம கஷ்டத்தை இன்னொருத்தவங்கள்ட்ட பகிரும் போதுதான் பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, அவங்களும் கஷ்டப்படக்கூடாது, நம்மளும் கஷ்டப்படக்கூடாது. அதனாலதான் என்னைய பார்த்து நிறைய பேர் சிரிக்கிறாங்க. சிரிக்கிறவங்களுக்குலாம் ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன், நல்லா சிரிங்க. நீங்க சிரிக்கிறதுக்காக தான் நான் இருக்கேன், சரிங்களா? நீங்க சிரிக்க சிரிக்க எனக்கு ஆனந்தம் தான். சில பேர் நினைக்கிறாங்க என்னை பார்த்தாலே அப்படியே என்னை பார்த்தா ஒரு மாதிரி இப்படி பாக்குறது, இப்படி சிரிக்கிறது எதனாலன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? மீண்டும் இன்னொரு சந்திக்கலாம். டிரைவரை பிடிச்சிருந்தா மட்டும் ரெட் கலர் ஆட்டி மறக்காம போட்டுட்டு போங்க. டிரைவரை பிடிக்காதவங்க எல்லாம் பிளாக் கலர் ஆட்டின் போட்டுட்டு போங்க. எத்தனை பேத்துக்கு டிரைவர் பிடிக்கும் பிடிக்காதுன்றதை பாத்துக்கிறேன். காக்கி சட்டைன்றது எனக்கு உயிர். உங்களுக்கு எந்த அளவுக்குன்னு கமெண்ட்ல வந்து சொல்லிட்டு போயிருங்க, சரிங்களா? மீண்டும் இன்னொரு சந்திக்கலாம் மச்சான். அதுவரை உங்கள்ட்ட இருந்து விடைபெறுவது உங்கள்.